இருக்கிற செல்வங்கள்லேயே மிக முக்கியமான செல்வம் பிள்ளை செல்வம், குழந்தை செல்வம் தான். குழந்தை இல்லாத வீடு நரகம் அப்படின்னு சொல்லப்படுறதுண்டு. குழந்தை பிறக்காதான்னு தவமாக தவம் கிடந்து பெத்தவங்க நாங்க, அப்படி ஒரு குழந்தை தான் இவன், அப்படி ஒரு மகள் தான் இவ அப்படின்னு இந்த உலகத்தில் சொல்லாத வீடுகளே கிடையாது. ஒரு தவம் செய்வதற்கு இணையான ஒரு வரம் கிடைப்பதற்கான விஷயம்தான் குழந்தை நமக்கு கிடைக்கிறது, ஜனிக்கிறது அப்படிங்கிறது. இப்போல்லாம் முன்னாடிலாம் நமக்கு ஒரு கணவன் மனைவி அந்த தம்பதிக்கு கரு உண்டாயிடுச்சு அப்படின்னாக்க ஒரு சந்தோஷம், கரு வளர்ந்து கொண்டே இருப்பதில் ஒரு பூரிப்பு, வளைகாப்பு சீமந்தம் அப்படி நடத்தும்போது இன்னும் ஒரு மகிழ்ச்சி குதூகலம், அதற்கு பிறகு பிரசவம் அப்படிங்கிற சமயத்தில் சின்னதான பதட்டம் கலந்த ஒரு குதூகலம், சந்தோஷம், பிரார்த்தனைகள், இப்படின்ட்டுலாம் அடுக்கடுக்கான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டம் இப்போ வேக வேகமாக மாறிடுச்சு. இன்றைக்கி கடவுளால் உருவாக்கப்படுகிற அல்லது விதியின் மூலம் உருவாக்கப்படுகிற நம்மளுடைய ஜனிக்கக்கூடிய நம்மளுடைய குழந்தையானதை இந்த டயத்தில் இப்படி தான் நம்ம பிறக்க வைக்கணும், இந்த டயத்தில் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சிசேரியன் மூலம் குழந்தை பிறக்க வைக்கிற சூழல்களும் இன்றைக்கி அதிகமாயிட்டு தான் இருக்குது. ஆனால் இது குறித்து எல்லாத்தையும் கடந்து போச்சுட்டு தள்ளி வச்சுட்டு குழந்தை பிறந்த உடனே செய்ய வேண்டிய விஷயங்கள் குறித்து பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் அழகாக சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே செய்கிற விஷயத்தை நாம் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இதில் எந்த விதமான ஆண் பெண் குழந்தை பேதங்கள் அப்படிங்கிற விஷயமும் எதுவுமே கிடையாது. அதே போல் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தாதான் நல்லது, இந்த நட்சத்திரத்தில் பெண் குழந்தை பிறந்தாதான் நல்லதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் எந்த நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம்தான். அதை தம்பதிகள், அப்பா அம்மாக்கள், பெற்றோர்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். குழந்தை பிறந்த உடனே நம்ம பார்த்து நட்சத்திரம் பார்க்குறோம் அப்படின்னா எல்லா நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம் தான். அதே போல தான் ராசியும். எந்த ராசியில் குழந்தை பிறந்திருந்தாலும் சரி, எல்லா ராசியுமே நல்ல ராசி தான். ஆக 12 ராசியில் பேதங்கள் இல்லை, 27 நட்சத்திரங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. அதே போல் இந்த லக்னம் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கு, மகர லக்னத்தில் பிறந்திருக்குன்னா சொல்கிறோமே, எல்லா லக்னமும் நல்ல லக்னம்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கிரகங்கள், இந்த கிரகம் அப்படி எந்த கிரகம் அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஒரு குழந்தை உருவாகிற அந்த தருணத்தில் எல்லா கிரகமும் நல்ல கிரகம்தான், எல்லா லக்னமும் நல்ல லக்னம் தான், எல்லா ராசியும் நல்ல ராசி தான், எல்லா நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். சரி, யோகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிறதையும் இப்போ நம்ம பெருசாக பார்க்க வேண்டிய, அலட்டிக்கொள்ள வேண்டிய, துக்கித்து கொள்ள வேண்டிய அவசியமே எதுவுமே கிடையாது.
சரி, அன்றைக்கி கரிநாளாக பிடிச்சுங்க, தனிய நாளாக போயிடுச்சுங்க, பஞ்சகம் அப்படின்னு வந்துருச்சுங்க, ராகு காலத்தில் குழந்தை பிறந்திருக்குங்க, யமகண்டத்தில் பிறந்திருக்குங்க, குளிகையில் பிறந்திருக்குங்கன்னா 1008 விதமாக இன்றைக்கி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இது எதையுமே பார்க்க வேண்டியது இல்லை அப்படின்னு வலியுறுத்துகிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். குழந்தை பிறந்த உடனே ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கறது அவசியம். அது பெயர் எப்படி வைக்கிறது, எந்த எழுத்தில் பெயர் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக, பெயர் சூட்டுவதற்காக முடிஞ்சவரை வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய பெயரை வைக்கிறதோ குலதெய்வத்தினுடைய பெயரை வைக்கிறதோ இன்றைக்கி வழக்கத்திலேயே இல்லாமல் போயிடுச்சு. மூத்தவர்களுடைய, நம்ம குடும்பத்தில் இருக்கிற மூத்தவர்களுடைய பெயரை வைக்கணுங்கிறது மிக மிக முக்கியம். அதே போல் குலதெய்வத்தில் இருக்கிற சுவாமியோட பேரை வைக்கிறதோ அல்லது இஷ்ட தெய்வத்தோட சுவாமியோட பேரை வைக்கிறதுங்கிறதோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வாய்க்குள்ள நுழையாத பேரையெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அந்த குழந்தைய கூப்பிட்டாலும் கஷ்டமாக இருக்குது. அப்படி பேர் சொல்லி நிறைய வயதானவர்களுக்கு அந்த பேர் புரியவும் மாட்டேங்குது, உள்ள வாயில் நுழையவும் மாட்டேங்குது. அதே போல் குழந்தை பிறந்த உடனே பிறப்பு சான்றிதழ் வாங்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த பிறந்துருச்சு அப்படின்னு தகவல் கேட்ட அன்றைய 2 மணி நேரம் அல்லது இரவு நேரத்துக்குள்ளார நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், நம்மளால் முடிஞ்ச ஏதேனும் ஒரு தானத்தை செய்யலாம். ஒரு 10 பேருக்கு சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம். 5 பேருக்கு அந்த அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நர்ஸு 5 பேருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். யாருக்காவது 4 பேருக்கு வஸ்திர தானங்கள், புடவையோ வேஷ்டியோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கலாம். ஆக குழந்தை பிறந்த உடனே இதையெல்லாம் நாம் கவனமாக செய்தாலே போதுமானது. அந்த குழந்தை சீரும் சிறப்புமாக வளரும், வாழும், வாழ வைக்கும் என்பது சத்தியம் என்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.